அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Shivan Adiyan. இன்று உலகிலே மிக பிரசித்தி பெற்ற முருகர் ஆலயம் பார்க்கலாம் வாங்க. வில்வாரணி நட்சத்திரகிரி வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். இந்த கோவிலின் சிறப்பம்சங்கள் பார்க்கலாம். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் ஒரு சேர முருகப்பெருமானை பூஜை செய்து வழிபட்டதாகவும், இக்கோவில் சுமார் ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்தது எனவும், இங்கு சுயம்பு மூர்த்தியாக முருகப்பெருமான் அருள் பாலிக்கிறார். உடல் உயிர் அப்படின்னு சொல்ற மாதிரி சிவலிங்கத்துக்குள்ள சுஸ்வரூபமாக முருகப்பெருமான் அருள் பாலிக்கிறார். உலகிலே சிவனும் முருகனும் ஒரு சேர இருக்கின்ற தலமாகவும் இது இருக்கின்றது. இன்னும் நிறைய சிறப்பம்சங்கள் இருக்குது. வீடியோவை முழுமையாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இங்கு சுயம்பு முருகனை காண்பது அரிது. அப்படியோடு சுயம்பு வேலனை வணங்கும் பாக்கியத்தை வில்வாரணி என்னும் ஊரில் நட்சத்திரகிரி, நட்சத்திர குன்று என்றெல்லாம் அழைக்கப்படுகிறது. நாம் நட்சத்திர கோவில் என்றே சொல்லலாம். வில்வாரணி நட்சத்திரகிரியில் வீற்றிருக்கும் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமி கோவில் தனி சிறப்பு பெற்றது. முருகப்பெருமானின் கருணையால் உருவான இத்திருத்தலத்திற்கு கருவறையில் நாகபரணத்துடன் முருகரும் சுயம்பு வடிவமான சிவபெருமானும் ஒரு சேர காட்சி தரும் சிறப்பு இங்கு மட்டுமே காண இயலும். உலகில் வேறெங்கும் காண இயலாது. இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் சிவசர்பமும் முருகப்பெருமானை வழிபடும் சிறப்பு இந்த கோவிலை தவிர உலகில் வேறெங்கும் இல்லை. வள்ளி தெய்வானையுடன் தம்பதி சமேதராக முருகப்பெருமான் அமர்ந்து நித்திய சிவபூஜை செய்யும் தனிப்பெருமை மிக்க கோவில் எனும் பெருமையுடன் இத்திருத்தலத்திற்கு உண்டு. இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் பரிகார ஸ்தலமாகவும் இக்கோவில் அமைந்திருக்கிறது. எனவேதான் நட்சத்திர கோவில் என்னும் சிறப்புடன் பக்தர்கள் அழைக்கப்படுகின்றன. இக்கோவில் சுமார் ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்ததென காஞ்சி புராணம், அருணாச்சல புராணம் வாயிலாக அறியலாம். இக்கோவில் தொடர்பான ஆன்மீக வரலாறு மிகவும் சுவையானது. வேல் விளையாட்டில் வல்லவனாம் வேலவன் வாழைப்பந்தலிலிருந்து எய்த அம்பு பர்வதமலை மீது பாய்ந்ததாகவும், அப்போது அங்கு தவமிருந்த சப்தரிஷிகளின் தலைகள் துண்டிக்கப்பட்டதாகவும், அதனால் பெருக்கெடுத்து உதிரமாறாக பெருக்கெடுத்து மலையிலிருந்து வழிந்தோடியது. உதிரம் பெருக்கெடுத்து ஆறாக பாய்ந்ததால் இன்றைய செய்யாற்றுக்கு சிவப்பு நதி, செய்நதி என்ற பெயரும் உண்டு. சப்தரிஷிகளின் தலைகள் கொய்ததால் முருகப்பெருமானுக்கு பிரம்ம கத்தி தோஷம் பிடித்தது. எனவே செய்நதியின் வடற்கரையில் ஏழு இடங்களில் கரகண்டேஸ்வரரையும், இடர்கரையில் ஏழு இடங்களில் கைலாசநாதரையும் பிரதிஷ்டிட செய்து ஒரு மண்டல பூஜித்தால் முருகப்பெருமானுக்கு தோஷம் நிவர்த்தியாகும் என பார்வதி தேவி உபதேசித்தார். அதேபோல் முருகப்பெருமான் செய்நதி வளர்க்கரையில் வில்வாரணி மலையில் குடிக்கொண்டு காஞ்சி, கடலாடி, மாம்பாக்கம், மாதிமங்கலம், எலத்தூர், தேவகிரி மலையில் குடிகொண்டு வாசுதேவன்பட்டு, உரந்தவாடி, நார்த்தாம்பூண்டி, நெல்லிமேடு, மேட்டுப்பாளையம், பழங்கோவில் ஆகிய இடங்களில் கைலாசநாதரையும் பிரதிஷ்டை செய்து வழிபட்டார். இன்று வரை இந்த பதினான்கு இடங்களிலும் முருகப்பெருமான் வழிபாட்டு சிவாலயங்கள் அமைந்திருக்கின்றன. முருகப்பெருமான் வழிபட்ட இந்த பதினாலு சிவாலயங்களிலும் இரண்டு சிவாச்சாரியர்கள் வழிபடுவதை வழக்கமாக கொண்டிருந்தனர். இவ்விருவரும் ஆடிக்கிருத்திகை நாளில் திருத்தணி சென்று முருகப்பெருமானை வழிபடுவது வழக்கமாக கொண்டிருந்தார். ஆனால் ஒரு வருடம் ஆடிக்கிருத்திகைக்கு திருத்தணிக்கு செல்ல இயலவில்லை. அதனால் மனம் வருந்தினர். இருவரின் கனவிலும் தோன்றிய முருகன், திருத்தணிக்கு செல்லவில்லை என வருந்த வேண்டாம். நான் நட்சத்திரகிரி என்னும் குன்றின் குன்றின் நடுமலையில் சுயம்பு ரூபமாக சிவசுப்பிரமணிய ஐக்கியத்தில் குடியிருக்கிறேன். சூரியன் சந்திரன் உள்ளவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் நாகமும் நித்தமும் என்னை பூஜிக்கின்றன. எனவே நட்சத்திரகிரி மலையில் அடிவாரத்தில் அமர்ந்திருக்கும் சந்திர புஷ்பகரணி சுனையிலிருந்து நாகம் உங்களுக்கு வழிகாட்ட என்னை வந்து சேருங்கள் என இருவர் கனவிலும் முருகர் அருள்பார். திடீரென விழித்த சிவாச்சாரியார் அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் புறப்பட்டு நட்சத்திரகிரியின் நாக வழிகாட்டிய இடத்திற்கு சென்றனர். அப்போது சப்பாத்திக்கள்ளி புதரில் சுயம்பு வடிவமாக முருகப்பெருமான் காட்சியளிக்கிறார். முருகனே அருள் காட்சியளித்த நட்சத்திரகிரி கோவில் சித்திரை பிறப்பு பால்குட அபிஷேகம், ஆடி கிருத்திகை பெருவிழா, கந்த சஷ்டி விழா, கார்த்திகை தீப திருவிழா, தை கிருத்திகை, பங்குனி உத்திர பிரம்மோற்சவம், மாதாந்திர கிருத்திகை விசேஷமானவை கிருத்திகை தோறும் நட்சத்திரகிரியை வலம் வருவதை பக்தர்கள் வழக்கமாக கொண்டுள்ளனர். தினமும் காலை ஏழு மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு முப்பது மணி வரை தரிசனத்திற்காக திறந்திருக்கும். மேலும் இவ்வாலய கிருத்திகைகளில் முருகனுக்கு தேன் அபிஷேகம் செய்து சம்பா சாதம் படைத்து செல்வரளி மாலை சூற்றி அன்னதானம் செய்து வழிபடுபவர்களின் நாகதோஷம், புத்தி தோஷம், திருமண தோஷம் அகலும் என புது வாழ்வும் பிறக்கும். பாலபிஷேகம் செய்து சிவந்த விருட்சி புஷ்பங்களால் அதிர்ச்சித்து மாதுளைக்கனி படைத்து வழிபடுவோரின் நட்சத்திர தோஷங்கள் யாவும் விலகும், நல்லொருள் காட்டும் என்பது நம்பிக்கை ஆலயமாக இந்த ஆலயம் உள்ளது. திருவண்ணாமலையிலிருந்து கலசப்பக்கம் வழியாக சென்றால் இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தூரத்திலும், போலூரிலிருந்து அங்கிருந்து பதினான்கு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. இருபத்தி நாலு மணி நேரமும் பஸ் மற்றும் ஆட்டோ வசதி உள்ளதாக கூறுகின்றன. அனைவரும் வருக, முருகன் அருள் பெறுக. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Shivan Adiyan.